வாய்ப்பு கேட்டு பல கம்பெனிக்கு போயிருக்கான். ரவிக்குமார் வந்து ஒரு தடவை நான் ஃபோன் பண்ணி அவருக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இந்த மாதிரி நியூ ஃபேஸ் வச்சு அவர் எடுக்கிற மாதிரி இருக்குது, என் பையனுக்கு ஒரு கதை கேட்டு வச்சுருக்கேன், நல்லா இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து ஒரு 2 நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார். இல்லை சார், அந்த ப்ரொடியூசர் இப்போ படம் எடுக்கலையாம், நானே 2 படம் எடுக்கிறேன், கூகுள் குட்டப்பான்னு ஒரு படம், ஆண்ட்ராய்டு குஞ்சப்பன்னு ஒரு மலையாள படம் ரீமேக் ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், அதை எடுக்கிறேன், இன்னொரு படம் எடுக்கிறேன், நான் உங்கள் சொன்ன அந்த கதையை வேணால் அனுப்புங்க, நான் கேட்குறேன், நான் இன்னும் நல்லா இருந்ததுன்னா நான் எடுக்கிறேன், அந்த படத்தை நானே எடுக்கிறேன் சார் அப்படின்னாரு. நான் அந்த கதையை அனுப்பி வச்சேன். அவர் கேட்டார், அவருக்கும் கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அது பையனை பார்த்துட்டு பையன்கிட்ட சொன்ன, ரவிக்குமார் சொன்னேன், பையன் ட்ரெயினாக இருக்காங்க, ஃபைட் கற்றுட்டு இருக்கான், டான்ஸ் கற்றுட்டு இருக்கான், ஸ்ரீதர் மாஸ்டர் 6-7 வருஷம் டான்ஸ் கற்றுட்டு இருக்கான், இப்போ கலைராணி மேடம்கிட்ட ஆக்டிங் கற்றுட்டு இருக்கான், நல்லா நடிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் அதெல்லாம் ஒன்றுமே பார்க்காம நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் சார், இவனை நான் தான் சார் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன், அவனை குழந்தையிலேருந்து பார்த்துருக்கேன், நான் படிக்கிற சார் சொன்னார். அவருக்கு அதுக்கப்புறம் அந்த டைரக்டர் அந்த கதை கேட்டு ஓகே பண்ண அந்த டைரக்டர் பூஜைக்கு 3 நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஊருக்கு போயிட்டார். அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. கடைசியில் என்ன பண்ணுறது, ரொம்ப சென்டிமெண்ட்டாக நானும் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன், ஐயோ ஃபர்ஸ்ட் படமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனால் பட் ரவிக்குமார் ரொம்ப தைரியம் சொன்னார், சார் இந்த படத்தை நான் தான் சார் எடுக்கிறேன், இந்த டைரக்டர் போனால் போயிட்டு வந்து வேறு டைரக்டர் வச்சு படம் பண்ணுவோம் சார், வேறு கதையை இது பண்ணுவோம், என் அசிஸ்டன்ட் 2 பேரை இதில் கூகுள் குட்டப்பால டைரக்டர் ஆக்கியிருக்கேன், இந்த படத்துலேயே 2 அசிஸ்டண்ட்டை டைரக்டர் ஆக்குறேன் சார்னு சொல்லி இந்த மாதிரி சூரிய கதிர் கார்த்திக் 2 பேரும் நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் கதை கேட்டோம். இந்த கதை எங்களுக்கு கேட்ட கதையில இந்த கதை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கு, நீங்கள் செகண்ட் ஹாஃப் பாருங்க உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கதை கேட்டு பிடிச்சி ரவிக்குமார் ஓகே சொல்லி நானும் எனக்கும் பிடிச்சி போய் ஓகே பண்ணி அதுக்கப்புறம் இந்த படம் முடிஞ்ச பிறகு தான் நான் ஃபஸ்ட் காப்பி தான் பார்த்தேன். ரொம்ப நல்ல பையனை எனக்கு தெரிஞ்சு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். நான் ஒரு ஃபாதராக இல்லாமல் ஒரு டைரக்டராக பார்க்கும்போது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். நீங்கள் எனக்கு எப்படி நான் படம் பண்ணும்போது என்னை பற்றி கான்ட்ரவர்சி அதிகமாக வராது. நான் இண்டஸ்ட்ரியில் ஒழுக்கமாக இருந்திருக்கேன், என் பையனும் அதே மாதிரி ஒழுக்கமாக இருந்திருக்கான். எல்லாரும் ஷூட்டிங் டைமில் ஃபர்ஸ்ட் அவன் தான் போவான். நான் எல்லாரும் சொல்லுவாங்க எர்லி டைமுக்கு கரெக்டாக வந்துடுவான், 7 மணி ஷூட்டிங்னா 6 மணிக்கு மேக்கப் போட ஸ்பாட்டில் இருப்பான். அந்த மாதிரி சின்சியராக இருந்திருக்கான். எல்லாரும் அதை டைரக்டர்களும் எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கார்த்திக்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவார், நல்லா பண்ணுறாரு சார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, எங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். டைரக்டர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, இந்த நல்ல படத்தில் பையனை யூஸ் பண்ணதுக்கு. ப்ரொடியூசர் KS Ravikumar அவர்களுக்கு என் குடும்ப சார்பாகவும் என் சார்பாகவும் ரொம்ப நன்றி. தைரியமாக அந்த முயற்சியில் இறங்கியிருக்காரு. நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். எப்படி என்ன சப்போர்ட் பண்ணீங்களோ, கிட்டத்தட்ட 34 டைரக்டர் ஆகி 34 வருஷம் ஆச்சு. என்னுடைய பழைய நண்பர்கள்லாம் பல பேரை இன்னைக்கு சந்தித்தேன், பத்திரிகை நண்பர்களை. அவங்க பாராட்டினாங்க, பையன் நல்லா பண்ணியிருக்கேன் சார் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப, நான் என் படம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், ரொம்ப கேஷுவலாக இருப்பேன். நான் அந்த மாதிரி டைரக்டர்ஸ் அசோசியேஷனில் 3 தடவை பிரசிடெண்ட்டாக இருந்தேன். எலெக்ஷன் போகும் கேஷுவலாக இருப்பேன். எதுக்காகவும் நான் வந்து பரீட்சை நான் கவலையே படப்பட்டேன், நான் பாஸ் ஆயிடுவேன்னு எனக்கு தெரியும். அது மாதிரி என் பையனும் அப்படி தான், பரீட்சைக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் படிப்பேன், நான் கவலையே பட்டதில்லை. பட் நல்ல மார்க் 95%க்கு மேலே மார்க் வாங்கிடுவான். 10th மேத்ஸ்லாம் சென்டம் வாங்கியிருந்தான். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த படத்துலையும் அவன் சென்டம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். பாப்போம், வெயிட் அண்ட் சி. ரசிகர்கள் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி.
Thank you.
என்னோட அபிப்பிராயம் என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. நல்லா இருக்கும், நல்லா இல்லை, நல்லா சுமாராக இருக்குது, ஓஹோன்னு இருக்குது, எப்படி வேணால் இருக்கலாம். பட் ரொம்ப டேமேஜ் பண்ணுற மாதிரிலாம் எதுவும் போட்டுறாதீங்க. ஏன்னா ஒருத்தருடைய லைஃப் இல்லை இது. விக்ரமன் சார் இப்போ எல்லாமே நிறைய உழைப்பு, ஒரு புதுமுகம் மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல நடிப்பு கொடுத்துருக்காருன்றது உண்மையாக இருந்தால் கைதட்டுங்க. அவங்களே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அவங்க யாருன்னா அவங்க தான் பப்ளிக், அதாவது பப்ளிக்கோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ அவங்க சொன்னால் பப்ளிக்கே சொன்ன மாதிரி. So you cannot receive public அந்த ரெஸ்பான்ஸ் வந்து டைரக்ட்லி. ஸோ இவங்க ஆமோதிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்க, மிகப்பெரிய நடிகர் ஆகணும். அதே மாதிரி என்னுடைய அசிஸ்டன்ஸு சூரிய கதிர், கார்த்திக், அவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கே ஷாக்கு, என் அசிஸ்டன்ஸ் வந்து இவ்வளோ நல்லா, ஏன்னா நான் ஒரு ஷாட்டு கூட நான் போய் எதுவுமே சொல்லவே இல்லை. அதனால் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு நம்பிக்கை. உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நல்லபடியாக அந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இந்த படத்தை வெற்றியடைய வைக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. அதை பூர்த்தி செய்வீங்க என்ற நம்பிக்கையோடு என்றென்றும் நன்றியுடன் KS Ravikumar. சொல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லது. ஏன்னா பப்ளிக்கில் பார்க்குறவங்களும் அதுவும் நான் இன்டர்வியூலெல்லாம் சொல்லியிருக்கேன். பப்ளிக் வந்து டக்குன்னு அதை சொல்லிட்டாங்கன்னா அடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் இது என்னோட முதல் படம் புரியாத புதிரில் நான் அதிலே போட்டிருப்பேன், எண்ட்லேயே போட்டிருப்பேன், கார்டு போட்டிருப்பேன். பட் இதில் போடல. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் இன்டெலிஜென்ட்டான ஆடியன்ஸ் ஆகிட்டாங்க. அதனால் நான் அந்த கார்டு போடல. இந்த படத்தின் இறுதி காட்சியை பற்றி வெளியில் யாரும் சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்றென்றும் நன்றியுடன் அது ஃபஸ்ட்டு படத்தில் போட்டேன். அதே தான் இந்த படத்துக்கு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி, என் ஃபஸ்ட்டு படம் புரியாத புதிர் மாதிரி ஒரு சஸ்பென்ஸு. அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உட்கார்றதுக்கு. இல்லைன்னா யாருக்கு முன்னே தெரிஞ்சிச்சுன்னா அது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதுக்காக உங்கள் விமர்சனங்களில் உங்களோட பேட்டிகளில் வந்து நீங்கள் வந்து அதை சொல்லாமல் இருந்தால் நல்லது. Thank you, thank you very much.